அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறவன், அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறவன், தான் தோன்றமாக செயல்படுகிறவன். அதிகாரம்னா இருக்கிற அதிகாரத்தை தவறான பயன்படுத்துறது. தான் தோன்றமாக செயல்படுகிறவனா தான் தான் வச்ச சட்டம், யாரும் அசைக்க முடியாது, நான் செய்யறது சட்டம் நினைக்கிறது. இத்தேசத்தின் ஜனங்களுக்கு விரோதமாக செயல்படுகிறவன், தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக செயல்படக்கூடியவன், விபச்சாரம் செய்கிறவன், பல பெண்களோடு தொடர்பு இருக்கிறது, யாருன்னு எனக்கு தெரியாது. விபச்சாரம் செய்கிறவன், கடவுள் சொன்ன வார்த்தை, என் வார்த்தையெல்லாம் தப்பா நினைக்காதீங்க, அந்த வார்த்தை. அதிகாரியின் துணையோடு பிரதானம் வாங்கிறவன், கீழே உள்ள அதிகாரிகள் துணையோடு லஞ்சம் வாங்குறவன், லஞ்சம் வாங்குறவன், நீதிக்கு புறம்பாக செயல்படுகிறவன், நீதி ஒன்றுக்கும் நீதிக்கு புறம்பாக எதிராக செயல்படுறவன், தந்தையின் அதிகாரத்துக்கு இணையாக அதிகாரம் பெற்றிருக்கிறவன், தந்தையின் அதிகாரம் முதலமைச்சர் பதவி, முதலமைச்சர் பதவிக்கு இணையாக துணை பதவி பெற்றிருக்கிறவன் யார் அவர்? உதயநிதி ஸ்டாலின். இந்த வார்த்தை அனைத்தும் கடவுள் வார்த்தைகள். உதயநிதி ஸ்டாலின் பற்றி கடவுள் சொல்கிறார்.